இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மேலக்காவேரியில் வீடு மில்லு இடம் சேர்ந்த மாதிரி விற்பனைக்கு உள்ளதுங்க. வாங்க இந்த இடத்த பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். மூணாவது வார்டு முஸ்லீம் மெயின் தெருல இருக்குங்க இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த இடங்க. ஆல்ரெடி மில்லு வீடுலாம் இருக்குங்க. மேற்கொண்டு அப்பார்ட்மெண்ட்டு, மினி மகால், பங்களா டைப் வீடு வேணாலும் கட்டலாங்க. இந்த இடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி அகலங்க, முன்னூத்தி அறுபது அடி நீளங்க. மொத்த ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குங்க. பின் பக்கமும் ரோடு வசதி இருக்குங்க. மில்ல பத்தி டீட்டெயிலாக சொல்றேன் பாருங்க. மிளகா மல்லி மாவு மில்லுங்க. த்ரீ பேஸ் லைன் கரண்ட் இருக்குங்க. ஒரு இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுங்க. வீடு பார்த்தீங்கன்னா பத்து சதுரங்க, பதினஞ்சு வருஷத்து வீடுங்க. ரெண்டு ரூமு, ஹாலு, கிச்சனுங்க. ஒரு ரூம் அட்டாச் பாத்ரூங்க. மொத்தம் மூணு ரூம் இருக்குங்க. பதினஞ்சு வருஷத்து வீடுங்க. போர் வாட்டர் பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி போர் வாட்டர் போட்டிருக்காங்க. தண்ணி நல்லா இருக்குங்க. மாநகராட்சி வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. மில்லு பாத்தீங்கன்னா ரன்னிங்ல தாங்க இருக்கு. மில்லோட கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா இருநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதுக்கு தனியா ஆறு லட்சம் கேக்குறாங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா பத்து சதுரங்க, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அதுக்கு வந்து பதினாலு லட்ச ரூபாய் கேக்குறாங்க, நெகோசியபிளுங்க. இந்த இடத்தோட அடிமனை பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி நூறு ரூபா சொல்றாங்க, நெகோசியபிளுங்க. அருகாமலே ரெண்டு பள்ளிவாசல் இருக்குங்க. இங்க இருந்து பெரிய கடத்தர் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு பாத்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.